மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் நாடு முழுவதும் தூய்மை இயக்கம் வேகமடைந்து வருவதாகவும் இந்த இயக்கத்திற்கு மக்கள் அளித்த ஆதரவு தமக்கு உத்வேகம் அளிப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி இன்று நாட்டு மக்களிடையே உரையாற்றிய போது சிட்டுக்குருவி இனம் அழிந்து வருவதை நினைவு கூர்ந்தார். சென்னையை சேர்ந்த கூடுகள் என்ற அறக்கட்டளை மேற்கொண்டு வரும் பணிகளை சுட்டிக்காட்டிய பிரதமர், இந்த அமைப்பு சிட்டுக்குருவியின் எண்ணிக்கையை பெருக்க பள்ளி குழந்தைகளுடன் இணைந்து மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். எனவே அழிந்து வரும் சிட்டுக்குருவி இனத்தை காப்பாற்ற முன்வருமாறு பறவைகள் நல ஆர்வலர்களை அவர் கேட்டுக்கொண்டார்.
आप सभी लोगों ने बचपन में गोरैया या स्पैरो को अपने घर की छत पर, पेड़ों पर चहकते हुए जरूर देखा होगा।
நீங்கள் அனைவரும் உங்கள் சிறுவயதில் சிட்டுக்குருவியை உங்கள் வீட்டு கூரைகளிலோ மரங்களிலோ கண்டிப்பாக பார்த்திருப்பீர்கள். அதன் கீச்சொலியை கேட்டிருப்பீர்கள்.
गोरैया को तमिल और मलयालम में कुरुवी, तेलुगु में पिचुका और कन्नड़ा में गुब्बी के नाम से जाना जाता है।
தமிழிலும் மலையாளத்திலும் இதை குருவி என்றும், தெலுகுவில் இதை பிச்சுகா என்றும், கன்னடத்தில் இதை குப்பி என்றும் பெயரிட்டு அழைக்கிறார்கள்.
हर भाषा संस्कृति में गोरैया को लेकर किस्से कहानी सुनाए जाते हैं।
அனைத்து மொழிகளிலும் கலாச்சாரத்திலும் சிட்டுக்குருவி தொடர்பான சம்பவங்கள், கதைகள் இருக்கின்றன. நம் அருகிலே உயிரி பன்முகத்தன்மையை பராமரிப்பதில் சிட்டுக்குருவிக்கு மிக மகத்துவமான பங்களிப்பு உண்டு.
हमारे आसपास बायोडायवर्सिटी को बनाए रखने में गोरैया का एक बहुत महत्वपूर्ण योगदान होता है।
ஆனால் இன்று நகர்ப்புறங்களில் மிக அரிதாகவே சிட்டுக்குருவி காணப்படுகிறது.
लेकिन आज शहरों में बड़ी मुश्किल से गोरैया दिखती है।
பெருகி வரும் நகர்ப்புறங்கள் காரணமாக சிட்டுக்குருவி நம்மை விட்டு தொலைவாகச் சென்று விட்டது.
बढ़ते शहरीकरण की वजह से गोरैया हमसे दूर चली गई।
இன்றைய தலைமுறையைச் சேர்ந்த குழந்தைகளில் பலர் சிட்டுக்குருவியை படங்களிலோ காணொளிகளிலோ மட்டும் பார்த்திருக்கிறார்கள்.
आज की पीढ़ी के ऐसे बहुत से बच्चे हैं जिन्होंने गोरैया को सिर्फ तस्वीरों या वीडियो में देखा।
இப்படிப்பட்ட குழந்தைகளின் வாழ்விலே இந்த இனிமையான பறவையை மீண்டும் மீட்டெடுக்க சில வித்தியாசமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
ऐसे बच्चों के जीवन में इस प्यारी पक्षी की वापसी के लिए कुछ अनोखे प्रयास हो रहे हैं। चेन्नई के कुडुगल ट्रस्ट ने गोरैया की आबादी बढ़ाने के लिए स्कूल के बच्चों को अपने अभियान में शामिल किया।
சென்னையைச் சேர்ந்த கூடுகள் அறக்கட்டளையானது சிட்டுக்குருவியின் எண்ணிக்கையை பெருக்க பள்ளி குழந்தைகளை தங்கள் இயக்கத்தில் கலந்து கொள்ளச் செய்திருக்கிறார்கள். இந்த அமைப்பைச் சேர்ந்த சிலர் சிட்டுக்குருவிகள் நமது அன்றாட வாழ்விலே எத்தனை மகத்துவம் வாய்ந்தவை என்பதை பள்ளிகளுக்கு சென்று புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
संस्थान के लोग स्कूलों में जाकर बच्चों को बताते हैं कि गोरैया रोजमर्रा के जीवन में कितनी महत्वपूर्ण है। ये संस्थान।
கர்நாடக மாநிலம் மைசூரில் குழந்தைகளுக்காக இயங்கி வரும் ஏர்லி பேர்ட் என்ற அமைப்பு பறவைகள் குறித்து குழந்தைகள் அறிந்து கொள்ளும் வகையில் சிறப்பானதொரு நூலகத்தை நடத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். அரசு அலுவலகம் என்று சொன்னாலே கோப்புகளின் குவியல் என்ற காட்சிதான் நம் மனதிலே நிழலாடும் என்று நினைவு கூர்ந்த பிரதமர், தூசு படிந்த அரசு அலுவலகம் தற்போது தூய்மைப்படுத்தப்பட்டு உள்ளது என்றார். எங்கே தூய்மை இருக்கிறதோ அங்கே திருமகள் வாசம் செய்கிறாள் என்ற பழமொழிக்கு இணங்க உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் இயங்கி வரும் குப்பை சேகரிப்பு குழு கங்கை கரைகளில் பரவி வரும் நெகிழி உள்ளிட்ட குப்பைகளை அகற்றி வருவதை சுட்டிக்காட்டினார். அசாம் மாநிலத்தின் இதிஷா என்பவர் தமது பகுதி மக்களுடன் இணைந்து மாசடைந்த நதியை சுத்தப்படுத்தும் வகையில் நெகிழி கழிவுகளை அகற்றி வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், இத்தகைய சின்ன சின்ன முயற்சிகள் கூட பெரிய வெற்றிகளை சாத்தியமாக்கும் என்றார். இப்படிப்பட்ட முயற்சிகளால் பாரதத்தில் தூய்மை இயக்கத்திற்கு வேகம் கிடைத்து வருவதாகவும் இது தொடர்ந்து நடைபெற்று வரும் இயக்கம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். நாட்டு மக்கள் கொடுத்து வரும் தகவல்கள் மேலும் சிறப்பாக இயங்க வைக்க தமக்கு உத்வேகம் அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் மதகடிப்பட்டில் பிரதமரின் மனதின் குரல் சிறப்பு திரையிடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த 116வது அத்தியாயம் திரையிடல் நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவினரும் பிரதமரின் உரையை கேட்டறிந்தனர். கிராமம், நகரம் என எதுவாக இருந்தாலும் சுவர்களிலும் வாசல்களிலும் ஜன்னல் ஓரங்களிலும் வாழும் சிட்டுக்குருவிகளை காணும்போது நம் உள்ளம் புத்துணர்ச்சி பெறுவது இயல்பு. ஆனால் நகரமயம், தொழில்நுட்ப வளர்ச்சி உள்ளிட்டவற்றால் அழிந்து வரும் சிட்டுக்குருவி இனத்தை பாதுகாக்க சென்னையைச் சேர்ந்த கூடுகள் அறக்கட்டளை மேற்கொண்டு வரும் முயற்சியை பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய மனதின் குரல் நிகழ்ச்சியில் சுட்டிக்காட்டினார். அந்த அறக்கட்டளையின் செயல்பாடுகள் குறித்து விளக்குகிறார் அதன் நிறுவனர் கணேசன்.
பர்டிகுலராக நார்த் சென்னையில் வந்து, வட சென்னையில் வந்து நாங்கள் இப்போது ஒரு 5 வருஷத்தில் கிட்ட 2020லேருந்து இப்போ 24, இந்த 4 வருஷத்தில் வந்து ஈஸியாக வந்து ஒரு எல்லாரும் வந்து இந்த ஸ்பேரோஸை பார்க்குற அளவுக்கு வந்து அதோட எண்ணிக்கை வந்து பெருகிருக்கு. ஸோ அதுவே எங்கள் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ஏன்னா ஒரு நெஸ்ட்டில் வந்து ஒரு வருஷத்துக்கு 4 வாட்டி அதை கூடு கட்டி முட்டை வச்சு குஞ்சு பிரிக்கும். நாங்கள் கொடுக்கறதுக்கு பேர் கூடு தான், ஆனால் அது வந்து கூடு கிடையாது. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு இயற்கையான சூழலை உருவாக்கி தருவோம். ஸோ அதுக்குள்ளே வந்து தான் அது வந்து கூடு கட்டி முட்டை வச்சு குஞ்சு பிரிக்கும். ஒரு 8000 பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதோட எண்ணிக்கை வந்து ரொம்ப நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு.